ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிங்கள். ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தி ஒன்பது. அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து
கவணிலே வைத்து சுழற்றி
கவலிலே வைத்து சுழற்றி
பெலிஸ்தருடைய நெற்றியிலே பட எறிந்தார்.
பெலிஸ்தனுடைய நெற்றியிலே பட எறிந்தார்.
அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதினால்
அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதினால்
அவன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான்.
அவன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான். இப்ப நல்லா கவனிங்க, இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம். தாவீது கோலியாத் சம்பவம் சண்டே கிளாஸ்ல சொல்லி கொடுத்திருப்பாங்க. தாவீது அடப்பையில கையை போட்டு கல்லை எடுத்து ஒரு அடிக்கிறான். அடிச்ச உடனே அவன் முகம் அது நெத்தியில போய் அடிக்குது. அடிச்ச உடனே இந்த கல் பட்ட உடனே அவன் எப்படி விழுந்தான்? முகங்குப்புற விழுந்தான். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு மனுஷனை கல் எடுத்து அடிச்சா நெத்தியில பட்டா அவன் முகம் குப்புற விழ மாட்டான். எப்படி விழுவான்? பின்னாடிதான் விழுவான். நம்ம ஊர்ல சொன்னா மல்லாக்க விழுவான் இல்லையா? பல நேரங்களை நீங்க வேணா ஒருத்தர் நெத்தியில இப்படி தட்டி பாருங்க, தட்டினோன்னு அவர் என்ன ஆவார்னு நினைக்கிறீங்க? முன்னாடியா விழுவாரு? விழ மாட்டாரு, பின்னாடிதான் விழுவாரு. ஏன்னா அந்த கல்லு போய் அடிக்கிற போர்ஸ்ல அவன் நெத்தி என்ன ஆகும்? பின்னாடிதான் போகும் அவன். ஆனா வசனம் சொல்லுது, கல் பட்ட உடனே அவன் எப்படி விழுந்தானா? முகங்குப்புற விழுந்தான். அப்ப இந்த பெலிஸ்தனை விழ பண்ணது யாரு? இந்த பெலிஸ்தியன் எப்படி முகங்குப்புற விழுந்தான் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த பெலிஸ்தியன் எல்லா வித பாதுகாப்போடு கூட வரான். தலை சீரா, அவன் கால்கள்ல பாதரட்ச, கையில வந்து ஒரு ஈட்டி, கேடகம் எல்லாம் பிடிச்சிருக்கிறான், அத்தனையும் வச்சிருக்கு. இப்ப இவனை வீழ்த்துறதுக்கு ஒரே ஒரு இடம் தான் இருக்கு. என்ன இருக்குது? அந்த நெத்தி தான் ஓப்பனா இருக்கு, முகம் தான் இருக்கு. இப்ப அந்த இடத்துலதான் தாவீது அடிக்கிறாரு. தாவீது அடிக்கவும் அந்த பெலிஸ்தியனுடைய நெத்தியில கல் வந்து அடிக்கவும் பின்னாடி இருந்து கர்த்தர் அடிக்கவும் கரெக்டா இருக்கு. அவனோட பின்பக்கத்துல இருந்து யார் அடிக்கிறது? கர்த்தர் அடிச்சாதான் அவன் முன்னாடி விட முடியும். இல்லைன்னா கல் அடிச்சா அவன் என்ன ஆகணும்? பின்னாடி விடணும். அப்படின்னா இந்த தாவீது வந்து கல்ல அடிக்கிற வரைக்கும் கர்த்தர் எங்க இருந்தாரு? கர்த்தர் எந்த இடத்துல இருந்திருக்கணும்? பெலிஸ்தியனுக்கு பின்னாடி. அப்போ தாவீதோட நின்று பார்க்கும்போது கர்த்தர் எங்க நிக்கணும்? தாவீதுக்கு எதிராக. பல நேரங்களில கர்த்தர் நமக்கு எதிராக நிற்பது போல தோன்றும் பல சூழ்நிலைகளில. இப்ப யோசிச்சு பாருங்க, சவுலும் அவனுடைய மொத்த சேனைகளும் சேர்ந்து ரொம்ப நாளா அந்த பெலிஸ்தனை பார்த்து பயந்துட்டே இருக்கிறாங்க, பயந்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் சவுலுக்கு இந்த பெலிஸ்தனை ஜெயிக்கக்கூடியதான உத்தரவை கொடுக்கவே இல்லை.
சவுலுக்கு இப்ப இவனை பார்த்தா எப்படி இருக்குது? பயமா இருக்கு. எல்லாம் பயந்து போய் ஒடுங்கி போய் நிக்கிறாங்க ஒத்த மனுஷனுக்கு. ஆனால் இந்த தாவீதுக்கு மட்டும் பயம் இல்லை. அவன் சொல்றான், நான் நிந்திக்கிற தேவனுடைய நாமத்துல வருகிறேன். ஏன் அந்த கோலியாத்து மேல இவங்க அத்தனை பேருக்கும் பயம் இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, நான் இன்னும் சொல்லுவேன், நீங்கள் சரியாய் புரிந்து கொள்வீர்கள் நினைக்கிறேன். பல நேரங்களிலே தேவன் நமக்கு எதிராக நிற்பார். தேவன் நமக்கு எப்படி நிற்கிறாரு? எதிராக நிற்கிறார். காரணம், சவுல் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்து விட்டான். சவுல் தேவனை விட்டு தூரம் போயிட்டான். சவுலுடைய இரண்டாவது வருஷத்திலே ராஜ்யபாரம் அவன் கையை விட்டு போயிருச்சுன்னு கர்த்தர் சொல்லிட்டார். இப்ப தாவீதை ராஜாவா மாத்தணும். சவுல ராஜாவாக்கும் போது சவுல் எப்படிப்பட்டவன்? சமஸ்த இஸ்ரவேலிலே அவன் தான் யாரு? உயரம். அவனோட ஹைட்டுக்கு யாருமே இல்ல. அப்ப அத்தனை பேரும் அவன் தோளுக்கீழ தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவன் ராஜாவாயாச்சு. இப்ப தாவீதை ராஜாவாக்கணும். தாவீதை ராஜாவாக்கணும்னா சவுலை விட உயரமான ஒருத்தன் வந்தா தான் சவுல் பயப்படுவான். தாவீதை அவ்வளவு உயரம் ஆக்க முடியாது, ஆக்கிக்கிட்டே போக முடியாது. இப்ப தாவீதுக்கு அடுத்த ராஜா வரவன் தாவீதோட உயரமா அப்படி போனா எங்க போயிரும்? எல்லாம் ஆள் ஆளுக்கு எட்டு அடி பத்து அடி பன்னெண்டு அடின்னு போயிட்டே இருக்கணும். அதனால கர்த்தர் பார்த்தாரு, உன்னை விட ஒரு ராஜாவை நான் உருவாக்க போறேன். ஆனா அவன் உன்னை விட குள்ளமா தான் இருப்பான். ஆனா அவன் ராஜாவாக்குற விதம் எப்படி இருக்கும் தெரியுமா? உன்னை விட உயரமாக இருக்கும். சவுலை விட உயரமான ஒரு எதிரியை கொண்டாடுறாரு. நான் படிச்ச வரைக்கும் இந்த கோலியாத்து வளர்ந்தது எதுக்காகனா தாவீதை ராஜாவாக்குவதற்காகவே வளர்ந்திருக்கிறான். வேற எந்த யுத்தத்துல அவன் ஜெயிச்சான்றது எனக்கு தெரியாது, அது எதுவும் பைபிள்ல இல்லவே இல்லை. இத்தனை வருஷம் இந்த கோலியாத்து வளர்ந்ததுக்கு காரணம் என்னன்னா தாவீதை ராஜாவாக்குவதற்கு. அதை நான் சொல்லுவேன், நம்மை ராஜாவாக்குவதற்கென்றே கர்த்தர் சில எதிரிகளை வளர்த்து கொண்டே இருப்பார். அந்த எதிரியை வளர்க்கும் போது கர்த்தர் யாரு கூட தான் நிப்பாரு? எதிரி கூட தான் இருப்பாரு. அவனை வளர்த்து எடுப்பாரு. வளர்த்து எடுக்கும் போது பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே வளரும். அப்படியே கோலியாத்து கூட ஆண்டவர் நிக்கிறார். இந்த கோலியாத்து பின்னாடி ஆண்டவர் நிக்கிறாரு. சவுலுக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனா கோலியாத்து மேல பயம் மட்டும் வந்துருச்சு. ஏன்னா பல நேரங்கள்ல நம்ம கூட நிக்கிற ஆளு ஸ்ட்ராங்கா இருந்தா நம்ம எதிரிக்கு நம்மளை பார்த்தா என்ன வந்துடும்? ஒரு பயம் வந்துடும். பாருங்க, சாதாரணமா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந்துச்சுன்னா நம்ம தைரியமா பேசுவோம். அதே கூட ஒரு எம்எல்ஏ வந்து நின்னாருன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும்? இல்ல கூட ஒரு காக்கி சட்டை போட்டு ஒரு காவலர் வந்து நின்னாருன்னா நம்ம என்ன ஆயிருவோம்? ஆட்டோமேட்டிக்கா அமைதி ஆயிருவோம். நம்ம என்ன சொல்லுவோம்? ஏ பெரிய மனுஷன் கூட நிக்கிறான்டா, இவன் பெரிய ஆளு போல, தெரியாம கைய வச்சுட்டோம்பா, பெரிய இடத்து பையனை கைய வச்சுட்டாங்கம்பா. அந்த மாதிரி இப்ப தேவன் எந்த பக்கத்துல நிக்கிறாரு? கோலியாத்து பக்கத்துல நிக்கிறாரு. இப்ப கோலியாத்து நினைச்சுக்கிட்டான் நமக்கு எதிராக யாருமே இல்லடா, ஆனா தேவன் நிக்கிறது அவனுக்கு தெரியாது. தேவன் ஒரு எதிரியை வளர வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. தேவன் ஒரு எதிரியை உருவாக்குவதற்கு ஒரு காரணம் இருக்கு. பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு எதிராக எதிரிகள் உருவாவார்கள். கர்த்தர் அவங்க பட்சத்துல நிக்கிற மாதிரி தோணும்.
நமக்கு முன்னாடி உள்ளவங்களா சொல்லுவாங்க, அவனை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க, அவன் அவ்வளவுதாங்க, அவன் அவன் இருக்கிற வரைக்கும் நம்மளால என்ன செய்ய முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு வகையில் அது உண்மைதான். ஏன் தெரியுமா? உங்களை என்னையும் ராஜாவாக்குற வரைக்கும் அவனை யாருமே எதுவுமே பண்ண முடியாது. கர்த்தர் அவனை அதுக்கு தான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறார். அவன் நம்மளை உயர்த்துறதுக்காக வளர்த்துக்கிட்டு இருக்கிறான், நம்ம ராஜாவாக்குறதுக்காக வளர்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப கர்த்தர் அவனை எதுக்கு உயர்த்துக்கிறாரு? நம்மள ராஜாவாக்குறதுக்கு. அப்ப நீங்களும் நானும் என்ன செய்யக்கூடாது? அவனை பார்த்து பயப்படக்கூடாது. அவனை பார்த்து மத்தவங்க எல்லாம் பயப்படுவாங்க கண்டிப்பா. அந்த பயத்தை கர்த்தர் உருவாக்குவார். இவ்வளோ பேரும் பயந்த ஒருத்தனை சர்வ சாதாரணமா கல்லுல அடிக்கிறான். ஒரு ஆட்டுக்குட்டியை பிடிக்க வருகிற ஓநாயை அடிக்கிற மாதிரி, ஒரு மிருகத்தை அடிக்கிற மாதிரி இவன் அடிக்கிறான். அடிச்ச உடனே வசனம் சொல்லுது, அவன் முகம் குப்புற விழுந்தான். இதுதான் கர்த்தர் உனக்கும் எனக்கும் செய்கிற பெரிய கிருபை. பல நேரங்கள்ல ஏதோ நாம ஜெயிச்ச மாதிரி இருக்கும், அதுக்கு பின்னாடி கர்த்தருடைய கரம்னு ஒண்ணு இருக்கும். கர்த்தருடைய கரம் இல்லாமல் உங்களாலையும் என்னாலையும் ஜெயிக்கவே முடியாது. ஆனா பாக்கிறதுக்கு எப்படிதான் இருக்கும்? நாம ஜெயிச்ச மாதிரிதான் இருக்கும். அதான் நான் சொல்லுவேன், எல்லாத்தையும் ஆண்டவர் செஞ்சிருவாரு. செஞ்சுட்டு பேர் மட்டும் யாருக்கு கொடுப்பாரு? நம்ம கொடுத்துருவாரு. ஒரு சரீரம் செத்து போனவன், அவனுடைய மனைவியின் கர்ப்பம் செத்து போச்சு. இவங்க ரெண்டு பேரும் வராங்க. ரோமன் நிருபம் சொல்லுது அவங்க ரெண்டு பேருடைய சரீரமும் செத்து போச்சுன்னு இருக்கு. இப்போ வசனம் சொல்லுது, சாராள் ஒரு குமாரனை பெற்றார். வசனம் சொல்லுது, ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்கு. அவன் ஆபிரகாமின் குமாரனா? ஆபிரகாமால முடியாதுன்னு நல்லாவே தெரியும். எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆபிரகாமுக்கு கொடுத்துட்டு, ஈசாக்கு கொடுத்துட்டு, யாக்கோபுக்கு கொடுத்துட்டு, அவங்களை எல்லாம் செய்ய வச்சுட்டு, அதெல்லாம் செய்ய வச்சது யாருன்னு பார்த்தா கர்த்தர். அவர் இல்லாவிட்டா அவங்களுக்கு அது நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஒவ்வொன்றிலும் கூட இருந்து நடத்துவார், ஈசாக்கோடு கூட யாக்கோபோடு கூட. ஆனா செஞ்சு முடிச்சிட்டு பேர் யாருக்கு வரும் தெரியுமா? நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன். இப்ப உங்களுக்காகவும் எனக்காகவும் கர்த்தர் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாருன்னா, ஒரு ஒரு உயர்த்துதலை கொண்டு வர போறாருன்னா, பல நேரங்களில தேவன் நம்முடைய எதிரிகளோடு கூட இருப்பது போல இருக்கும், எதிரா நிற்கிறது போல இருக்கும். எதுக்கு போனாலும் நமக்கு அகைன்ஸ்டா இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க, இல்லங்க கோலியாத்து மாதிரி ஒரு ஆள் நிக்கிறான், எல்லாம் நிக்குதுங்க, இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? நீங்க போங்க, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் நிற்பார். அவர் உங்களுக்கு எதிராய் நிற்கவில்லை, உங்களுக்காக அங்க நின்று கொண்டிருக்கிறார். நீங்க வர வரைக்கும் ஒரு கோலியாத்துக்கு பின்னாடி தான் நிப்பாரு. ஏன்? உங்க கல்லு வந்து அடிக்கவும் அந்த கோலியாத்து விழவும் அவன் தலையில அடிக்கிறதுக்கும் அது கர்த்தரால மட்டும்தான் முடியும். சமஸ்த இஸ்ரவேலும் பயந்த ஒருத்தனை உன் கல்லு ஜெயிக்குமா? ஆனா கர்த்தர் கல்லுல ஜெயிச்சான் தாவீதுன்னு சொல்ல வைக்கிறதுக்காக என்ன செய்யறாரு?
அந்த கோலியாத்துக்கு பின்னாடி நின்னுகிட்டு இருக்கிறார். இன்னைக்கும் அதான் ஆண்டவர் நமக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். பல எதிரிகள் உங்களுக்கு எதிராக நிக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு எதிராக சூழ்நிலைகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒளிச்சு கட்டிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் என்ன செஞ்சிட்டு இருக்காரு தெரியுமா? உங்களுக்கு எந்த பிரதியுத்தரமும் பதிலே கொடுக்கல. நீங்களும் ஜெபம் பண்றீங்க, எந்த பதிலும் இல்லை. ஆனா கர்த்தர் எங்க நிக்கிறார் தெரியுமா? உன் எதிரிக்கு பின்னாடி நின்னுகிட்டு இருக்கிறார். ஒரு நாள் வரும், கர்த்தர் உன்னை கொண்டு அதே எதிரியை வீழ்த்துவார். ஆனால் உன் கரம் அல்ல, அவர் கரம் உனக்காக யுத்தம் செய்யும். அவர் கரம் உனக்காக இறங்கி வேலை செய்யும். அப்படி செய்யும் போது உலகமே சொல்லும், தாவீது கொண்டது பதினாறாயிரம். எல்லாரும் சொல்லுவாங்க, யாராலையும் முடிக்க முடியாத நீ முடிச்சிட்டியேப்பா. எல்லாரும் சொல்லுவாங்க, இப்படி ஒரு காரியத்தை நீ செஞ்சிட்டியே, நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல, நீ இப்படி எல்லாம் செய்வேன்னு. நீ செய்யல, உனக்கு பின்னாடி இருந்த கர்த்தர் உனக்காக அதை செஞ்சிருக்கிறார். கர்த்தர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். There is a time, ஒரு நேரம் வரும், உனக்கு முன்பாக நிற்கிற கோலியாத்தை கர்த்தர் வீழ்த்துவார். திருப்பியும் சொல்றேன், உங்களுக்கு முன்னாடி இருந்த யாராலையும் வீழ்த்தி இருக்க முடியாது. எல்லாரும் உனக்கு நெகட்டிவா சொல்லுவாங்க, முடியாதுப்பா, அது சான்ஸே இல்ல, நடக்காது, செய்யாத, வேஸ்ட் எல்லாம் சொல்லுவாங்க. நீ போ, உன் எதிரிக்கு பின்னால் கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறார். பல நேரங்களில நீ கர்த்தர் எங்கன்னு கேக்குறிய, உன் எதிரி கூட நின்றுட்டு இருக்கிறார். எதுக்காக? உனக்காக அவன் தலையில அடிப்பதற்காக, அவனை முகம் குப்புற விழ வைப்பதற்காக. நீ தேவனுடைய நாமத்தில் போகும்போது உன் எதிரிகளை கர்த்தர் முகம் குப்புற விழ வைப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஆண்டவர் என்னுடைய எதிரியை முகம் குப்புற விழ வைப்பார். காரணம், என் கையில இருக்கிற கல் இல்ல, அவர் கை அவனை கீழே தள்ள போகிறது. அல்லேலூயா.